ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து மூணாவது நாள் saree challenge தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலையிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம எப்போவுமே முடிக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி சாப்பாடு வந்து பையனுக்கு காலேஜுக்கு கொடுத்துடணும். அதனால் என்ன பண்ணேன், கொஞ்சம் நிறைய வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்துகிட்டு உட்காந்துட்டேன். இப்போது தண்ணி எடுக்கிற வேலை வந்து என் மகள் எடுத்துகிட்டு இருக்கா. அதனால நான் சின்ன வெங்காயம் உரிக்க ஆரம்பிச்சிட்டேன். என் மகள் எதுக்கு இவ்வளோ வெங்காயம் காலையிலேருந்து உரிக்கிறீங்க அப்படின்னா, நான் வந்து இந்த குழம்பு நல்லாயிருக்கும், அதனால் இதே மாதிரி நான் இன்றைக்கி வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே உரித்து எடுத்துட்டேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா எப்படி ஒரு இரநூறு கிராமுக்கு மேலவே இருக்கும், கால் கிலோ இருந்திருக்கும். அதுக்கப்புறம் அதெல்லாம் உரித்து எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் கம்மியாக தானே வரும். அதனால அதெல்லாம் உரித்து க்ளீன் பண்ணி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறம் இதுக்கு ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காயை துருவிட்டு நல்லா வந்து வெறும் இந்த சட்டியில் போட்டு நல்லா வறுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த தேங்காயில் இருக்கிற ஆயிலே வந்து கொஞ்சம் அப்படியே பிரிஞ்சு வரும் பாருங்க. அதுக்கு பிறகு அதில் நம்ம குழம்பு மசாலா இருக்குல்ல, அது ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து அதில் கொஞ்சம் நல்லா வாசம் வர்றது வரைக்கும் பிரட்டி விட்டுட்டு அப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றி அதை வந்து ஒரு பக்கம் ஃபேன் போட்டு ஆற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த சட்டியிலையே நான் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சின்ன வெங்காயம், அதையும் இதில் போட்டு நல்லா வதக்க வேண்டியது தான். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்க்கணும். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியெல்லாம் வெட்டலை, அப்படியே ஒரு ரெண்டு மூணாக நீள நீளமாக அப்படியே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்புல பார்க்க நல்லாயிருக்கும். இப்போ அந்தளவுக்கு நல்லா வதக்கியிருக்கேன். இப்போ இது கூடால சின்ன குட்டி குட்டி தக்காளியாக ரெண்டு தக்காளி எடுத்துக்கேன். பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்றே ஒன்று கட் பண்ணி சேர்த்தா போதும். ஏன்னா இதுக்கு ரொம்ப இந்த தக்காளி சேர்த்தா அந்தளவுக்கு ஒன்றும் டேஸ்ட் இருக்காது. முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா குழம்பு வைக்கணும் அப்படின்னாலே சின்ன வெங்காயம் தான் உரிப்பாங்க. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையாக இருக்கிறதுக்கப்புறம். அப்போ கொஞ்சம் நாளாக நாளாக அந்த பெரிய வெங்காயம் வந்து அதிகமாக வர ஆரம்பித்தது பிறகு சின்ன வெங்காயம் நிறைய பேர் உரிக்கிறதே விட்டுட்டாங்க. ஏன்னா அது டைம் ஆகுது அப்படிங்கிறதுக்கு. எவ்வளோ தான் வேலை வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம யோசித்தாலும் ஒரு டைமை ஒதுக்கி இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை உரித்து அதில் குழம்பு வச்சா அதோட டேஸ்ட்டே தனி தான். எப்படி பார்த்தாலும் நம்ம முன்னாடி சொல்லுவோம் இல்லையா, பாட்டி வச்ச குழம்பு நல்லா இருந்து, அம்மா வச்ச குழம்பு நல்லா இருந்து அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக அதுக்கு டைம் ஒதுக்கி வச்சோம் அப்படின்னாலே நல்லா தான் இருக்கும். இந்த புளியை எடுத்து கரைச்சி அது கூடாலே ஊற்றிட்டேன். இது வந்து கொஞ்சம் மூடி போட்டு கொதிச்சதுக்கப்புறமா பச்சை வாசனை போயிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த வறுத்தில் அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்க, அந்த மசாலாவை இது கூடால சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து உப்பும் போட்டு கொதிக்க வைக்க வேண்டியதுதான். இது வந்து ரொம்ப தண்ணியெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் நல்லா கிரேவி மாதிரி வச்சா ரொம்பவே நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். புளி வந்து கொஞ்சம் மீடியமாக நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த சைஸ் வந்து சரியாக இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டு இறக்கிற வேண்டியதுதான். குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். காலையிலே வந்து சாப்பாடு எல்லாமே பண்ணி ஒரு ஆம்லேட் போட்டு கொடுத்து விட்டுட்டேன் பையனுக்கு. அதுக்கப்புறமா வந்து நான் கொஞ்சம் வேலைகள் எல்லாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு வீட்டில் நீட்டாக கிளம்பி எடுத்து வந்தாச்சு. அதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி நாள் வந்து அந்தளவுக்கு ஒன்றும் ரொம்ப நல்லா போகலை. சரி, தொடர்ந்து வீடியோ பாருங்கள், உங்களுக்கே புரியும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சாரீ சேலஞ்சில் மூணாவது நாள். இப்போ பார்த்தீங்கன்னா மணி நாலு மணிக்கு மேலே தான் ஆகிட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பத்தரைக்கெல்லாமே வச்சு எடுத்து ரெடி ஆகிட்டேன். ஆனாலும் சுத்தமாக ஒரே தலைவலி. தலைவலியில் இன்றைக்கி வேலையே செய்ய முடியலை, வீடியோ எடுக்க முடியலை, உட்காந்தே இருந்திருக்கேன். தூங்கவாது செஞ்சுருக்கலாம், தூங்கவும் இல்லை. இந்த சேரீ எல்லாமே தைக்க கொண்டுட்டு வந்தது இதெல்லாம் மடித்து எடுத்து ஒதுக்கணும், நிறைய துணி தைக்கணும். ஒரு மாடல் ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்ட்டு எடுத்து வச்சு அதுவும் வச்ச இடத்துல இருக்குது. இதனால தான் என் மகா வந்து நீங்கள் சேலஞ்சு எப்படி ஒரு வாரம் சமாளிக்கிறீங்கன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு என்கிட்ட சவால் விட்டது. இருந்தாலும் நான் வந்து இப்போது நாலு மணிக்கு பிறகு வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சம் தலைவலி குறைஞ்சிருக்கு. அதனால் அடுத்தடுத்த வீடியோக்கள் எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். வீடியோ தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். மகளோட சேலஞ்சாக என்னோட சேலஞ்சாரி கண்டிப்பாக பார்க்கணும். அவள் இப்போ கூட சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கா. இப்படி தான் நம்ம பிள்ளைங்க வந்து நம்மளை எப்போது என்னதையா ஒன்று பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க.
கொஞ்சம் சாரி ஓரம் அடிக்க வேண்டியது இருந்து அதையெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே வந்துட்டேன். இங்கே வந்து மணி அஞ்சு மணி ஆக போகுது இல்லையா, பையன் வந்து காலேஜிலேருந்து வருவான். காலையிலேயே வந்து வேலைகள் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கிச்சன் இப்படி தான் இருக்குது. மதியம் சாப்பிட்டுட்டு எல்லாமே வேஸ்ட்டில் எடுத்து போட்டு வச்சுருக்கோம். இப்போ வந்து இந்த காலையில் வெங்காயம் உரிச்சது அது ஒரு பிளேட்டில் இருக்குது. இது வந்து நம்ம தொட்டியில் கொண்டு போட்டோம் அப்படின்னா இந்த வெயில் காலத்துக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் செடிகளுக்கு, அதனால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் பஜ்ஜி வந்து சுட்டுட்டு அப்புறமா காஃபி வந்து போட்டுடலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். ஏன்னா அந்த பஜ்ஜி வந்து வாழைக்காய் வாங்கிட்டு வந்து நாலு நாள் ஆயிட்டு. இன்றைக்கி வந்து கண்டிப்பாக செஞ்சு வைக்கலன்னா பையன் காலேஜ் போயிட்டு வரும்போதே வந்து கொஞ்சம் கடுப்பாக தான் வருவான். அதனால ஒரு காஃபியும் ஏதாவது கொடுத்து சமாளிச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கூலாகி உட்காந்துருவான். அதனால இந்த வேலையை முதல்ல பார்த்துருவோம் அப்படின்ட்டு வந்துட்டேன். ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள், ஒரு கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அப்புறம் கொஞ்சம் கலர் இல்லைன்னா அவனுக்கு கொஞ்சம் பிடிக்காது, அதனால் கொஞ்சமாக கலர் பொடி வந்து சேர்த்துருக்கேன், ரெட் கலரு. இதை வந்து கலர் சேர்க்காமே வைக்கலாம், ஆனால் அவனுக்கு மட்டும் கொஞ்சம் கலராக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படி தோன்றதுனால நான் வந்து சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் உப்பும் எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த வாழைக்காய் இருக்குது பாருங்க, இன்றைக்கி பயங்கர காமெடி பண்ணிவிட்டு வாழைக்காய் நம்ம வந்து வாங்கிட்டு வந்த உடனே பஜ்ஜி வந்து சுட்டோன்னு வைங்க, சூப்பராக வரும். அப்படி இல்லைன்னா அடுத்த நாளாவது சுடலாம். இது வந்து வாங்கிட்டு வந்து ஒரு நாலு நாள் ஆகிட்டு அவன் டெய்லியும் ஃப்ரிட்ஜை திறந்து திறந்து பார்ப்பான், என்ன வாழைக்காய் இன்னும் இருக்குது, வாழைக்காய் இன்னும் இருக்குது அப்படின்ட்டு. இன்றைக்கி அந்த வாழைக்காயை எடுத்துடலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த வாழைக்காயை கட் பண்ண முன்ன பெரிய கஷ்டமாயிட்டு, இப்போ அது நல்லா அந்த புது வாழைக்காய் இருந்ததுன்னா நம்ம கட் பண்ணும்போது அப்படியே சூப்பராக வந்துடும். நம்மகிட்ட வந்து வாழைக்காய் சீவுறதுக்கு அந்த கட்டரும் இல்லை, கையால் தான் வாழைக்காய் வந்து பஜ்ஜிக்கு எல்லாமே நான் சீவி எடுப்பேன். ஆனால் நைஸாக அழகாக சீவிடுவேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வாழைக்காய் வந்து ஒரு மூணு நாலு நாள் ஆகிட்டு இல்லையா, நடுவில் வந்து கொஞ்சம் பழுக்கிற மாதிரி அந்த ஸ்டேஜ் வந்து மாறிட்டு, அதனால நம்ம கட் பண்ண கட் பண்ண அப்படி வந்து அது துண்டு துண்டாக வந்துகிட்டே இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒன்று ரெண்டு வாழைக்காயில் வந்து இந்த மாதிரி நீட்டாக அழகாக கட் பண்ணி எடுத்தேன். இப்படி வந்து நல்ல புது காயாக இருந்தால் எல்லாமே நீட்டாக வந்துடும். அதனால என் மகளுக்கு பயங்கர சிரிப்பு, பார்த்து சிரித்து சிரித்து நல்லா அழகாக வாழைக்காய் கட் பண்ணுறீங்க, நல்லா சொதப்புறீங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தா. சரி இது என்னைக்கா ஒரு நாள் இப்படி தான் நடக்கும் அப்படின்னுட்டு நாங்களும் ஒரு ஜாலியாக எடுத்துகிட்டு போயாச்சு. மூணு வாழைக்காய் கட் பண்ணதில் கொஞ்சம் தான் நல்ல பீஸாக வந்தது. அந்தால நல்ல பீஸ் மட்டும் தான் நான் வந்து சுட்டிருக்கேன். மிச்சம் அந்த துண்டு துண்டாக வந்ததெல்லாம் கடைசியில் மாவும் வந்து முடிஞ்சிட்டு, அதனால தான் ரொம்ப துண்டு துண்டாக வந்ததெல்லாம் ஒதுக்கிட்டேங்க, அது வேண்டாம் அப்படின்ட்டு. இப்போ பஜ்ஜி வந்து சுட்டு எடுத்ததுக்கப்புறமா காஃபியும் வச்சுட்டு அழகாக உட்காந்து எல்லாரும் சேர்ந்து நல்லா ரசித்து பேசி பேசி அந்த டைம் வந்து கழிஞ்சுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலேருந்தே கொஞ்சம் நிறைய வேலை செய்யணும் அப்படின்ட்டு பிளான் வச்சுருந்தேன். நேற்று வந்து கொஞ்சம் மாடியில் அதிகமாக வேலை செஞ்சோம் பாருங்க, அதனால கொஞ்சம் உடம்பெல்லாம் வலிக்கிற மாதிரி தான் இருந்தது. அதனால கூட அந்த தலைவலி அதிகமாக வந்திருக்கும். வெயில் டைமில் நம்ம வந்து ரொம்ப அந்த தலையெல்லாம் விசர்க்கிற மாதிரி நின்று வேலை செஞ்சாலும் தலை வந்து பாரமாகும் இல்லையா, அப்படி தான் ஆகிட்டு கொஞ்சம் இன்றைக்கி தலைவலி. அதனால் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே வந்து பஜ்ஜி சுட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணதுக்கு ஆரம்பித்தேன். மறுபடியும் நம்ம நைட்டு வந்து சமையல் வேலையை வந்து ஆரம்பிக்கணும். மாவு வந்து அரைக்கலை ரெண்டு நாளாக, அதனால வந்து நைட்டுக்கு சாப்பாடு வந்து வச்சுட்டு முட்டை குழம்பு வந்து வச்சுட்டேன். அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரொம்ப நமக்கு நெருக்கடியாக அவசரமாக வேலை இருக்க டைம்லலாம் இந்த முட்டை குழம்பு தான் அப்பப்போ நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா அதுக்கு வேறு எதுவுமே தொட்டுக்க இல்லைனாலும் கூட ஈஸியாக சாப்பிட்டுடுவாங்க. அதனால் வெங்காயம் தக்காளி வந்து என் மகளை கட் பண்ணி வைக்க சொன்னேன். அவள் அழகாக கட் பண்ணி வச்சுட்டா. நான் ப்ளவுஸ் கட் பண்ணிட்டு நின்னேன். அதுக்கப்புறம் வந்து அதை வதக்கி எடுத்து குழம்பு வச்சுட்டு சாப்பாடுமே இப்போ மகளே வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டா. வடிக்கிறதுக்கு மட்டும் நான் வந்து வந்து வடித்து வச்சேன். இன்றைக்கி இந்த நாள் வந்து இப்படி தாங்க போச்சுது. இன்னும் வந்து நிறைய துணிகள் வந்து பெண்டிங் ஆகிட்டு தொடர்ந்து ஒரு மூணு நாளாக சுத்தமாக மிஷின்லேயே உட்காரலை. அதனால் இனிமேல் வந்து அடுத்த நாள் நல்லா வேகமாக வேலை செஞ்சோம் அப்படின்னா தான் அந்த பெண்டிங் ஆன ப்ளவுஸ் எல்லாம் நம்ம வெளியில் கொடுக்க முடியும். ஏன்னா நம்மளை நம்பி வந்து தைக்க கொடுத்தவங்களுக்கும் நம்ம பெண்டிங் போடாமல் கொடுத்தோம் அப்படின்னா தான் அவங்க வந்து மனசு கஷ்டப்படாமல் வாங்கிட்டு போவாங்க. என்னன்னு தான் நம்ம தைச்சி கொடுத்தாலும் ஒரு சில நேரங்கள் பிரச்சனை வந்து ஆக தான் செய்யும். அதையெல்லாம் கடந்து தான் நம்ம வந்து வேலைகள் வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ வந்து எல்லாமே முடிச்சுட்டு ப்ளவுஸ் கட் பண்ணி வீடியோவும் எடுத்தேன். இது ஏன்னா நம்ம டெய்லரிங் சேனலில் நிறைய பேர் வந்து புதுசாக தைக்கிறவங்க கொஞ்சம் அங் அங்கங்கே நிறைய டவுட் கேட்டிருக்காங்க. அதனால அதுக்கு எல்லாமே பொறுமையாக வீடியோ எடுக்கிற மாதிரி இருந்து, அதனால் நம்ம வந்து நார்மலாக இப்போ ப்ளவுஸ் கட் பண்ணோம் அப்படின்னா கடகடன்னு கட் பண்ணி எடுத்து வச்சுருவோம். இப்போ வீடியோவும் எடுத்து நம்ம கட் பண்ணுறது அப்படிங்கிறம்போது கொஞ்சம் பார்த்து பார்த்து அதுக்கும் டைம் ஒதுக்கணும். இப்போ காலையிலேருந்தே எப்படி தான் நம்ம அங்கங்கே வேலை பார்த்து ரெஸ்ட் எடுத்திருந்தாலுமே நமக்கு தோணும் இன்றைக்கி ரெஸ்ட் எடுத்துட்டோம் அப்படின்னு. ஆனால் வந்து ரெஸ்ட் இருந்த மாதிரியே இருக்காது. சும்மா இருக்கிற டைமில் கூட நமக்கு வந்து இந்த ஃபோனில் வீடியோ வந்து எடிட் பண்ணுறது, அது சம்மந்தமாக ஏதாவது பார்க்குறது, இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம். அதுவுமே ஒரு வேலை தான் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் நம்ம வீட்டுக்கு திடீர்னு யாராவது வந்தால் என்ன நினைப்பாங்க சொல்லுங்கள்? சும்மாவே ஃபோனை வச்சுட்டு உட்காந்துருக்கா. மெயினாக எங்கள் அம்மா வந்து சொல்லுவாங்க, நான் வந்து ஃபோனில் ஏதாவது பார்த்துட்டு இருந்தேன்னா ஃபோனை வச்சுட்டு சும்மாயே உட்காந்துருக்கிறியே, துணி தைக்கலையா அப்படின்ட்டு. எனக்கு வந்து சிரிப்பாக வரும். என்னம்மா நான் வேலை தான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்ட்டு எங்கள் அம்மாட்ட காமிப்பேன் பாருங்கள். அப்போ தான் எடிட் பண்ணிகிட்டு இருப்பேன். ரொம்ப சைலண்டாக இருந்து எடிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி யாராவது கேட்டாங்க அப்படின்னா எனக்கு காமெடியாக இருக்கும். இதுவும் ஒரு வேலை தானே, இதை ஏன் நான் சும்மா இருக்கிற மாதிரி நினைக்கிறாங்க அப்படின்ட்டு. சரி, அது பார்க்குறவங்களுக்கு அந்த மாதிரி தோணும் அப்படின்ட்டு எனக்கு கொஞ்சம் மனசுக்கு அப்படியே நானே ஆறுதல் படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் நார்மலாக என் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவேன். இப்போது இந்த கட் பண்ண ப்ளவுஸ் இருக்குது பாருங்க, இதுக்கு வீடியோ எடுத்தோம் இல்லையா, இதுவும் வந்து நைட்டே வந்து எடிட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் தூங்க போகும்போது கண்டிப்பாக பத்து மணி பதினோரு மணி ஆயிரும். நான் வந்து நினைப்பேன், இன்றைக்கி நம்ம துணிகள் எதுவுமே தைக்கலை, அப்போ இன்றைக்கி வந்து சீக்கிரமாக தூங்க போயிடலாம் அப்படின்ட்டு. கண்டிப்பாக அது நடக்கவே நடக்காது. ஒரு சில நாள்களில் வந்து ஏதாவது பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். தூங்குறதுக்கு கண்டிப்பாக லேட் ஆகுது. ஏன்னா அடுத்த நாள் வந்து வேலை இருக்கும்போது அதே டைமை நம்ம மெயின்டைன் பண்ணணும் பாருங்க. அதனாலேயே நான் வந்து இந்த மாதிரி பழக்கப்படுத்திக்கிட்டேன். இப்போ ரெண்டு நாள் நம்ம நேரமே தூங்க போயிட்டோம் அப்படின்னா மூணாவது நாள் அதே டைமுக்கு தூக்கம் வரும். அப்போ நமக்கு அன்றைக்கி வேலைகள் இருக்கிறது கஷ்டமாயிரும். அதனாலேயே நான் அந்த மாதிரி கொஞ்சம் எப்போவுமே தூங்குறது லேட்டாகவே பழக்கப்படுத்திக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதாங்க இன்றைக்கி இந்த வீடியோவில் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படி தோணுச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கொடுத்துட்டு நம்ம saree challenge எப்படி இருந்து அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். அப்படி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.